நல்ல காலம் பிறந்துச்சு, நல்ல காலம் பிறந்துச்சு, தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. திமுகவுக்கு போடுற ஓட்டு நாட்டுக்கு நல்லது பண்ற ஓட்டு. திமுகவை தவிர வேறு யாருக்கு ஓட்டு போட்டாலும், திமுகவை தவிர வேறு யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது சுடுகாட்டில் போய் புதைக்கிறதுக்கு சமம்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா ஜெயிப்பா, ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்றவர் தான் இந்த தொகுதியில எம்பியா உதயசூரியன் சின்னத்துல ஜெயிக்க முடியும். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. முன்னாள் மத்திய அமைச்சர் திமுகவுக்கு போடுற ஓட்டு நாட்டுக்கு நல்லது பண்ற ஓட்டு. திமுகவை தவிர வேறு யாருக்கு ஓட்டு போட்டாலும், திமுகவை தவிர வேறு யாருக்கு ஓட்டு போட்டாலும் அது சுடுகாட்டில் போய் புதைக்கிறதுக்கு சமம்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம பிள்ளைங்க வளர்ச்சிக்கு போடுற ஓட்டு. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம பிள்ளைங்க வாழ்க்கைக்கு போடுற ஓட்டு. திமுகவுக்கு போடுற ஓட்டு நம்ம குடும்ப வளர்ச்சிக்கு போடுற ஓட்டு. நல்ல காலம் பிறந்துச்சு, நல்ல காலம் பிறந்துச்சு, தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டுக்கு நல்ல காலம் பிறந்துச்சு. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. வந்து உலகத்திலேயே பெண்களுக்கு இலவச பஸ், மாசம் 1000 ரூபா, வருஷம் 12,000 ரூபாய் கொடுக்க போறா. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி 15 ரூபா கூட கொடுக்காம நம்ம கிட்ட இருந்த 500 1000 கொள்ளையடிச்சவர் தான் பிரதமர் மோடி. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நம்ம வீட்டு புள்ள கமௌண்டரா கூட ஆக முடியாது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. 15 லட்சம் கொடுக்குற முதலமைச்சரா வந்து நம்ம வறுமையை போக்க, ஏழ்மையை போக்க மாசம் 1000 ரூபா. மோடி இன்னொரு முறை பிரதமராக வந்தா 4000 ரூபா இருக்கிற கேஸு 1000 2000 ரூபா. ஜக்கம்மா சொல்றான். மோடி பிரதமராக வந்து நீட் தேர்வை கொண்டு வந்து நம்ம வீட்டு புள்ள டாக்டர் ஆகாம கொள்றார், சாகடிக்கிறார். மோடி இன்னொரு முறை பிரதமராக வந்தா நம்ம வீட்டு புள்ள டாக்டராக மட்டும் கிடையாது, இன்ஜினியராக வர முடியாது.